வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே. இப்படி நான் உங்கள் அன்பு அன்பு கார்த்திகேயம். நம்ம நீங்க பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவோட அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து தனுசு குருவுடைய வீடுங்க, குருவுடைய வீடு தனுசு. அப்படி தனுசு மேல ராசி நம்ம இருக்கோம்னா தனுசு மேல சந்திரன் இருக்கும். அப்போ குரு வந்து உச்சமாகக்கூடிய வீடு கடக வீடு, கடகத்துக்கு அதிபதி சந்திரன். அப்ப இங்க என்ன ஆக போகுதுன்னா பரிவர்த்தனை யோகமா ரியாக்ட் ஆக போகுது. அப்ப இந்த பரிவர்த்தனை யோகத்தோட கூடிய இந்த குரு பகவானோட அதிசார பெயர்ச்சி எப்படி சார் இருக்குன்னு நம்ம தெளிவா பார்ப்போம். அது மாதிரி நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. நம்ம ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துட்டு. உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. ஆல் நோட்டீஸோட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சுயஜாத நம்மகிட்ட முழுமையா பார்த்து உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான கட்டணம் தான் வாங்கிக்கிட்டு நம்ம சேவையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் என் தந்தையிடம் மேடை வணங்கி கொண்டு இப்ப வாங்க இந்த குரு பகவானுடைய அதிசார பேச்சை பார்ப்பது. குருவோட அதிசாரம் வந்து பார்க்கும்போது பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிசார பயிற்சியாகி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு அவர் வர்றாருங்க. தன்னுடைய உச்ச வீட்டுக்கு குரு பகவான் மிதுனத்திலிருந்து அதிசாரமா பயிற்சியாகி வர்றார். இந்த அதிசார பயிற்சி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த குரு பகவான் வந்து கடக வீட்டிலேயே இருப்பாரு. இந்த கடக வீட்டுல இருக்கிற அந்த குரு பகவான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அந்த கடக வீட்டுக்குள்ளே வக்ரம் ஆவாரு. அதாவது நம்ம ரெட்ரகேட் சொல்லுவோம், பின்னடைவு இங்கே ஆவாங்க. இப்படி வக்ரமாகிறவரு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பண்ண கடக வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு வந்துருவார். மிதுன வீட்டுக்கு வந்தாலும் அவர் பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்கரகத்திலேயே தான் அவர் இருக்க போறாரு. இப்படி வக்கரகத்தில இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்ன மாதிரி நற்பலனை என்ன மாதிரி கெடுபலனை கடகராசி கொடுக்க போறாரு. பொதுவா கடகராசிக்கு குரு வந்து அதிசார பயிற்சியாகி வராரு பாத்தீங்கன்னா. அப்ப என்ன சார் நடக்கிற அதிசயம்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு சுபிட்சத்தை அள்ளி கொடுக்கணும். எப்படி சார் அள்ளி கொடுக்க போகுதுன்னா இந்த குரு பகவான் சுபார் உங்களுடைய ராசிநாதன், தனுசு ராசியோட ராசிநாதன் குரு பகவான். ராசி மேல சந்திரன் உட்கார்ந்து இருக்குங்க. இந்த சந்திரன் வீட்டுல இங்க குரு வருவாருங்க. ராசிநாதன் அவர் தான், எட்டாம் இடத்த அதிபதி அவர் தான். அப்போ இங்க வந்து பரிவர்த்தனை யோகமாகும். ஏன்னா குருவோட வீட்டுல வந்து சந்திரனும் சந்திரனோட வீட்டுல குருவும் ஆவாங்க. அப்ப பரிவர்த்தனை யோகம். அப்ப ஒன்னு எட்டு பரிவர்த்தனையா இருக்கு சார், ஒன்னு எட்டு எனக்கு யோகமா ஆஹ் அவயோகமா சார்னா குரு சுபருங்க. குரு சுபர் இவர் தான் இங்க அப்படியே ரிவர்ஸ் ஆகும்போது வந்து பேர் நிச்சயமா மிக பெரிய ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்கும். எது வரைக்கும் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆஹ் உங்களுக்கு பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கும். இந்த பரிவர்த்தனை யோகங்கிறது தன் வீட்டுல தானே அமர்றதுங்கிறது பட்சத்துல உச்சமானவர் வந்து அமரும் பட்சத்துல யாராலும் ஜெயிக்க முடியாதுங்க. யாராலும் அசைக்க முடியாத ஒரு மாவீரன், மிகப்பெரிய அந்த கொடை வள்ளலுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பு. ஏன்னா குருங்கிறது கொடுக்கக்கூடியவர், கொடை கொடைக்காரகன்.
குருங்கிறது அறிவை தானமாக கொடுக்கக்கூடிய, கல்வியை தானமாக கொடுக்கக்கூடிய கிரகம். சந்திரன்கிறது வந்து பாத்தீங்கன்னா அன்பையும் தாய்மையும் கொடுக்கக்கூடிய கிரகம். இவங்க ரெண்டு பேருமே பரிவர்த்தனை ஆகும் போது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகமா ரியாக்ட் ஆகி இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த காலம் எப்படி சார் நான் பயன்படுத்தணும்னா, உங்களுக்கு என்னென்னலாம் நீங்க ஜெயிக்கணும் வாழ்க்கையில, எதெல்லாம் அச்சீவ்மெண்ட் வச்சிருக்கீங்களோ அத்தனை அச்சீவ்மெண்ட்டுக்கும் இந்த காலகட்டம் முயற்சி கொடுக்கும், முயற்சி திருவினையாக்கி கொடுக்கும். அப்புறம் என்ன பண்ணா, இப்பவே நம்ம முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் இந்த காலகட்டம் வரும் நம்ம எடுத்த முயற்சி தான் பலன். என்ன சார் வாங்க, நீ அத்தனையும் வாங்க சார், வண்டி, வீடு, வாகனம், குடும்பம், ஆஹ் என்னென்னமோ அது என்ன அத்தனை திருமணம் கூட நடக்கும் சார். வெளிநாட்டு போறீங்கன்னா தாராளமா கிடைக்கும். வெளிநாட்டு சகலவித சௌபாக்கியதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த அமைப்பு இருக்கும். குறிப்பா வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணி வெளிநாட்டுக்கு என்ன வச்சுக்கிட்டு வெளிநாடுக்கு நீங்க ட்ரை பண்ற நீங்க இப்பவே என்ன பண்ணுங்க, உங்களோட விசா டிக்கெட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் வரும்போது நிச்சயமாக நீங்க அப்ளை பண்ண இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றங்கிறவங்க எண்ணம், செயல் திறன் அனைத்தும் இருக்கும் பட்சத்துல கிடைக்கும். நான் பாட்டுக்க ஜோசியர் சொல்லிட்டான்னு வீட்டுல இருந்தா சத்தியமா எதுவும் நடக்காது. நீங்க முயற்சி எடுக்கும் போது முயற்சிகள் பன்மடங்கு ஆதாயத்தை கொடுக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம இறைவனை நோக்கி ஒரு படி முன்னாடி முன்னாடி எடுத்து வச்சா இறைவன் நம்ம நோக்கி ஆயிரம் படி முன்னாடி எடுத்து வைப்பாங்கிற மாதிரி இங்க வந்து நீங்க முயற்சிங்கிறது ஒரு படியா வைக்கும் போது இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சு உங்களுக்கு கோடிகள் அள்ளி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு சார். இதெல்லாம் ஓகே சார். குரு வக்ரம் எப்படி சார் இருக்கும்னா, குரு வக்ரம் குரு பகவான் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம் ஆகிறார். பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் வக்ரமாக இல்லைங்களா. குரு வக்ரமாகும் பட்சத்துல என்ன சார் நடக்குதுன்னா, குரு வக்ரமாகிறார். அதுக்கு முன்னாடி குருவோட பார்வை சொல்லிடுறேன் பாருங்க. குரு வக்ரத்துக்கு முன்னாடி அதிசார குருவோட நல்ல கதியில இருக்கு, நேர்கதியில இருக்கிற அந்த குருவோடைய பார்வை பலன் சொல்றேன் பாருங்க. குருவோடைய பார்வை பலன் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை யோகமாயிரும். அப்படி இருக்கும்போது வந்து பாருங்க, ஜஸ்ட் இதுக்கான பார்வை சொல்றேன் பார்த்தோம். பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கும்போது நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு இடமாற்றம் இருக்கு, நல்ல ஒரு டிரான்ஸ்பர் இருக்கு, இடத்தை மாத்துறதுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அது தொழில் ரீதியான இடமாற்றம் இருக்கலாம், இல்ல வீட்டை நான் ஷிஃப்ட் பண்றேன் சார், வீடு நான் மாத்தி அமைக்க போறேன் சார், அது வீட்டை மாத்தி அமைக்கிறது நல்ல அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து செலவுகள் கொஞ்சம் இருக்கும், சுப விரயமா இருக்கும், சுப விரயமா இருக்கும். அது என்ன வகையான சுப விரயமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு மணியை வச்சு தங்கம் வாங்குறீங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்கு, ஒரு பவுன் தங்கம் வாங்குறீங்கன்னா பணம் என்னமோ விரயம் தான், ஆனா பொருளா கன்வெர்ட் ஆகி வருது. தங்கம் லாபம் தானே, நான் இனிமே விற்கும் போது தங்கங்கள் ஒண்ணுக்கு ரெண்டா உங்க லாபத்தை கொடுக்கும். சோ அதே மாதிரிதான் இந்த இடத்துல விரயத்தால ஆதாயம் உண்டு, நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. உச்சம் பெற்ற குரு அவருடைய பார்வைகள் ரெண்டாம் இடத்து மேல பதியுது. தனம், குடும்பம், வாக்கு, நிச்சயமா செல்வாக்கு சொல்வாக்கு உயரக்கூடிய காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் அதிகமாகும். கணவன் மனைவி இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்காகவும், அதே மாதிரி ஆலயங்கள் போயிட்டு வழிபாடு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மாமனார் மாமியார் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டத்துல இருக்கு. அதே மாதிரி அவங்க கூட சேர்ந்து நம்ம அவுட்டிங் போறது, ரெண்டு ஃபேமிலி ஜாயிண்டா சேர்ந்து ஒரு சுற்றுலா போறது, அது மாதிரி அமைப்புகள்லாம் இது கொடுக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டுல வந்து ஒரு கல்யாணம், காது குத்து என்னென்ன இருக்கோ அனைத்து வித சுப ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சி ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். குழந்தைகள் இருக்கா காது குத்தலாம்.
ஆஹ் திருமண வயதுல ஆஹ் மகனோ அல்லது மகளோ இருக்கணும், நீங்க திருமணம் பண்ணி கூட வைக்கலாம். இது ஏதோ சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அதான் உச்சம் பெற்ற குருங்கும் போது மனநிறைவோட இருக்கும். First point. So குரு வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெற்ற குரு நான்காம் இடத்தை பார்க்க வண்டி, வாகனம், வீடு, பொருள் சொன்ன பாத்தீங்களா, சகலமும் சேரும். வண்டி வாங்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், சகல சௌபாகியம் சேரும், உங்களுக்கு சேரும். தன் சுகஸ்தானம் உயரும். சனி இருக்காருங்க, இது வரைக்கும் இருக்கிற சனியோட அந்த பவர்கள் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி குருவோட அந்த பவர் நல்லா இருக்கும். சரி, இது குருவோட பார்வைகள். குருவோடைய வக்ரம் என்ன சார் பண்ண போகுது? குரு வக்ரம், குரு வக்ரமாக குரு வக்ரமாகும் போது என்ன சார் நடக்குதுன்னா, குரு பகவான் நல்லவர், வக்ரமாக கூடாது. ராசிநாதன் வக்ரமாகும் பட்சத்துல என்ன சார் நடக்கணும்? முதல்ல பதட்டம் வருங்க. வக்ரம்னா பிடிவாதம் எண்ணங்கள் வரும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது ஒரு பக்கம் இருந்தாலும் மனசுல பதட்டம் இருக்கும், நம்மளை வேக வேகமா செய்ய வைக்கும். வக்ரம்னா உக்ரம்ங்க, தீவிரங்க, நம்மளை வந்து வேக வேக வேகமா பண்ண வைக்கும். அப்ப வேக வேகமா பண்ண வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், நமக்கு பதட்டம் இருக்கும். பதட்டம் அதிகரிக்கும் போது நமக்கு என்ன பண்ண, பதறக்கூடிய காரியங்கள் சிதறும் பழமொழி இருக்கு, புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம வந்து வேக வேகமா செய்யும் போது சிறு சிறு மிஸ்டேக்குகள் ஏற்படும். அதுக்கான அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, திட்டுறது, பனிஷ் பண்றது, வேலை இருக்குமா, வேகமா செய்யறோம், ஏதோ ஒண்ணு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா திட்டுவாங்க மேல அதிகாரி, இது மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், பதட்டத்தை குறைக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது கோபம் வரும், கோபத்தை நம்ம குறைக்கணும். கோபம் வருதுன்னா நமக்கு பிபி இன்க்ரீஸ் ஆகும். அப்போ கோபத்தை குறைச்சுக்கோங்க, கோபப்படாதீங்க. இந்த காலகட்டத்துல கோபமே நமக்கு வேண்டாம். புரியுதா? அப்போ பதட்டம், கோபம் இது ரெண்டுத்தையும் குறைச்சுக்கோங்க முதல் பாயிண்ட். ரெண்டாவது நான் சொல்லக்கூடியது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாகும் காலகட்டத்துல இது வந்து வக்ரமா ஏழாம் இடத்துக்கு போகுது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அண்டர்ஸ்டாண்டிங் வளர்த்துக்குவோங்க. சின்ன விஷயமா இருக்கும், நம்ம பெருசா ரியாக்ட் பண்ணிட்டு பேசுறோம். இந்த ஒண்ணுமே இல்லாத விஷயமா இருக்கும், நம்ம சண்டை போட்டு பிரச்சனையாகிற அளவுக்கு போகும். ஸோ என்ன பண்ணுங்க, சைலண்டா இருங்க, பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அப்போ இந்த பதட்டம் கோபத்தினால் உடல் வரக்கூடிய உடல் உபாதைகள் இருக்குங்க. உடல்ல உபாதைகள் இருக்கும், நோய்வாய் வர படுற அமைப்புகள் இருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம அதிகமா நம்ம வந்து டென்ஷன் ஆகும்போது தலைவலி வர்றது, அதிகமா ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து அதான உடல் சோர்வு, அதனால வரக்கூடிய அந்த ஆஹ் காய்ச்சல், ஏதோ சம் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். அப்ப என்ன பண்ணாம பதட்டத்தை குறைச்சு என்னெல்லாம் பண்ணலாம், தியானம் இருக்கலாம், மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து தியானம் இருக்கலாம், மெடிடேஷன் போகலாம், யோகா பண்ணலாம். இது மாதிரியான இதுல மனசை டைவர்ட் பண்ணிக்கோங்க. எதுவும் பண்ண முடியல சார், நேரம் சார், உங்க மனசிற்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. அந்த மெடிடேஷன் பண்ணக்கூடிய மியூசிக் எல்லாம் இப்ப இருக்கு. மன அமைதி, மன சாந்தத்தை கொடுக்கக்கூடிய மியூசிக்ஸ் எவ்வளவோ இருக்கு. அதை நீங்க வந்து ஹெட்போன் போட்டு நீங்க கேட்கலாம். இது மாதிரியான அந்த ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஆலய வழிபாடு எது சார் பண்ணலாம், ஆலய வழிபாடு எடுத்து பண்ணும்போது சிவாலயம் வழிபாடு வச்சுக்கோங்க. மதுரை மீனாட்சியை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. திருவண்ணாமலை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் இங்கெல்லாம் ஒரு முறை போயிட்டு இந்த நவகிரகத்துக்கு டூரிஸ்ட் எல்லாம் போவாங்க. இந்த காலகட்டத்தை வந்து நவகிரகத்தை செல்லக்கூடிய டூரிஸ்ட் எல்லாம் போயிட்டு நீங்க வரலாம். இது மாதிரி நீங்க ஆலய வழியா நீங்க போகும்போது மனதிற்கு அமைதி கொடுக்கும். நவகிரகத்துக்கு டூரிஸ்ட் போவாங்க, அந்த ஒன்பது கிரக ஆலயத்தை போயிட்டு வராங்க. இந்த காலகட்டம் நீங்க போயிட்டு வரலாம். ஏன்னா வந்து குரு வக்ரமா ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நீ அங்கெல்லாம் போயிட்டு வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்க்கணும் விருப்பப்பட்டா சில நம்பர் இருக்கு, எடுத்துக்கோ, நம்ம கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு வேறொரு காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு தோழன் கார்த்திகை ரேகாமன். நன்றி, வணக்கம்.